விக்ரமாதித்தனை சோதித்த காலபைரவர். வீடியோவிற்குள் போவதற்கு முன் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி. மகாராஜா விக்ரமாதித்தன் ஒரு புகழ்பெற்ற நீதிமான். அவர் தனது தார்மீக ஆட்சிக்காக பிரபலமாக இருந்தார். அரசனின் நீதியான ஆட்சி காரணமாக அவரது நாட்டில் மக்கள் அனைவரும் அமைதியும் செழிப்பும் பெற்றிருந்தனர். விக்ரமாதித்தன் தர்மம், சத்தியம், ஈகை, பக்தி ஆகியவற்றில் உறுதியாக இருந்ததால் தேவர்கள் கூட அவரை பாராட்டினர். ஆனால் அதே சமயம் சில தெய்வீக சக்திகள் அவரை சோதிக்க தீர்மானித்தன. ஒரு நாள் காலபைரவன் விக்ரமாதித்தனின் தர்மத்தை சோதிக்க முடிவு செய்தார். அவர் ஒரு கிராம பிச்சைக்காரராக வேடமிட்டு விக்ரமாதித்தனின் அரண்மனைக்குள் வந்தார். ராஜசபையின் நடுவில் நின்று அவரை பார்த்து கூறினார், மகாராஜா, நீங்கள் தர்மம், நீதியை கடைபிடிக்கிறீர்கள் என்று சொல்லிக்கொள்கிறீர்கள். உங்கள் தர்மத்தின் மீது எனக்கு ஒரு சந்தேகம் உள்ளது. நீங்கள் என்னிடம் ஒரு பொருள் கொடுக்க வேண்டும். விக்ரமாதித்தன், நான் தர்மத்தில் உறுதியாக இருக்கிறேன். நீங்கள் கேட்கும் எந்த பொருளும் தரலாம் என்று கூறினார். அப்போது அந்த பிச்சைக்காரன், மகாராஜா, உங்கள் தலையை எனக்கு காணிக்கையாக தருவீர்களா என்று கேட்டார். அரசவையில் இருந்த அமைச்சர்கள், வீரர்கள், பண்டிதர்கள் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். ஒரு பிச்சைக்காரன் அரசனின் தலையை கேட்டால் அதை எப்படி தர முடியும்? ஆனால் விக்ரமாதித்தன் தர்மத்தை விட்டு பின்னுக்கு செல்ல போவதில்லை. விக்ரமாதித்தன் சிறிது கூட தயக்கமின்றி, நீ தர்மத்திற்காக என்னிடம் என்ன வேண்டுமானாலும் கேட்கலாம், நான் தரப்போகிறேன் என்று கூறினார். அவர் அருகில் இருந்த வீரர்களை நோக்கி, இந்த பிச்சைக்காரன் கேட்டதை நிறைவேற்றுங்கள். என் தலை கழற்றி அவருக்கு தாருங்கள் என்றார். அந்த நேரத்தில் பிச்சைக்காரர் தன் உண்மையான உருவத்தை வெளிப்படுத்தினார். அவர் காலபைரவன். காலபைரவன் மகிழ்ச்சியுடன் கூறினார், மகாராஜா, உன் தர்ம நெறி அசைக்க முடியாத ஒன்று. நீயே தர்மத்தின் உயர்த்த செம்மல். உன் தலை என்னிடம் வழங்க தயங்காமல் ஒப்புக்கொண்டதால் உன் புகழ் காலம் சென்றும் நிலைக்கட்டும். அவர் விக்ரமாதித்தனை ஆசி அளித்து, நீ எப்போதும் ஒளி பொருந்திய மன்னராக விளங்குவாய். உன் பேரும் புகழும் காலத்துக்கு காலம் நிலைத்திருக்கட்டும் என்று ஆசீர்வதித்தார். கதையின் போதனை: உண்மையான தர்மம் என்பது நாம் எந்தவித சோதனையையும் எதிர்கொண்டு அதை தவறாமல் பின்பற்றுவதே. தர்மத்தின் மீது உறுதி கொண்டவர்கள் தெய்வத்தின் ஆசீர்வாதம் பெறுவார்கள். தியாகம் செய்ய தயங்காதவன் உண்மையான மகா மன்னன்.
இதுபோன்ற ஆன்மீக வரலாற்றை தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை பின்தொடரவும். நன்றி.